நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு ரமேஷுக்கும் என்ன சண்டையா?
இல்ல, நான் வந்தா அவர் வாரார் இல்ல.
இல்ல, அவர் ஓடுறாரு உங்களை கண்டுட்டு.
அவருக்கு வெளியே வேலை இருக்கா?
ஐயோ வந்துட்டாயா வைப்ரேஷன்ன்ற மாதிரி தானே ஓடுறது மனுஷன்.
அவரும் கதை கூட நானும் கதை கூட இருந்தா பிரச்சனை.
அது என்ன உண்மைதானே?
ஓகே.
அதுக்கு தான் ரெண்டு பேரையும் நாங்க செட் பண்ண விடுறதே இல்லை, செட் ஆக விடுறதே இல்லை. சரி சரி
ஓ, எங்க வெட்டணும் எங்க எடுக்கணும்னு தெரியும்.
சரியா சொல்லுங்க.
வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
தமிழர்களின் பிரச்சனைக்கு புதிய அரசியல் அமைப்பில் தீர்வு, பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் அரசியல் கைதிகள் விடுதலை, அமைச்சரவை பேச்சாளர் விஜித்த ஹேரத் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
பாத்தீங்களா, தமிழர்களுடைய பிரச்சனைக்கு புதிய அரசியல் அமைப்பில் தீர்வு கொடுக்க போகினோம்.
சரி,
அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், பொது தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை இங்கே நீங்கள் போட வேண்டும்.
இந்த பொது தேர்தல் வரைக்கும் தான் தமிழர்கள் ஞாபகம் இருக்கும். அதுக்கு பிறகு ஞாபகம் வந்தால் சந்தோஷம். நேற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திச்சிருக்காங்க.
ஐத்தானே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸ்ரீதரன் எல்லாம் ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார்.
ஸ்ரீதரன். ம்
கடந்த அரசின் முடிவை அமல்படுத்த முடியும் என ஸ்திரமாக கூற முடியாது. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து அமைச்சரவை பேச்சாளர். அப்ப சம்பளம் போச்சா?
கீழெஞ்சது சங்கு.
எல்லாம் போச்சா?
இல்ல இல்ல, மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க.
சோழமுத்தா ஏற்படுத்தின.
இதுக்கு மேல எதிர்பார்க்கிறாங்க, கிடைக்கும்.
ஓகே.
பொறுத்திருப்போம்.
ஆஹா, பஸ் கட்டணம் 4.24% குறைப்பு, ஆரம்ப கட்டணம் 27 ரூபாய்.
ம்
இப்படித்தான் இதுல பார்க்க எங்களுக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். ஆனா 40 ரூபா தான் எப்படியும் கொடுக்க போறோம்.
ம் ம்
சரியா? 40 ரூபா கொடுக்கல எப்படியும் 10 ரூபா அல்லது 5 ரூபா தான் கிடைக்கும்.
ஆமா ஆமா, அதான் நான் அரசாங்க யாராவது இனி பெரிய ஆட்களை சந்திக்கும் போது சொல்ல வேணும், குறைக்கிறத இந்த ஒரு ஒரு இதா குறைங்க.
அந்த 3 ரூபா கிடைக்காது. ஓகே, மட்டமா குறைங்க.
மட்டமா 25 ரூபா, 30 ரூபா அல்லது 35 ரூபா அப்படி வைங்க.
அப்படி
ஏன்னா ஏற்கனவே வந்து 30 ரூபாயிலிருந்து 28 ரூபா தான் கட்டணமா குறைக்கப்பட்டிருக்கு. 2 ரூபா குறைக்கப்பட்டிருக்கு. யாருக்காவது தெரியுமா 2 ரூபா பேலன்ஸ் கிடைச்சதா? இல்ல தானே.
இல்ல.
ம்
அதனால என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா, இனி மட்டம் தட்டி குறையுங்க தயவு செய்து.
சரி சரி.
தேசிய இன பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை காணுங்கள். தமிழரசு கட்சியின் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் வலியுறுத்து.
ம் ம்
குடியகழ்வு குடிவரவு திணைக்கள பதில் கட்டுப்பாட்டாளராக நிலூஷா பாலசூரிய நியமனம்.
ம்
விடைத்தாள் திருத்தும் பணிகள் இடைநிறுத்தும் அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார்.
நேற்று தினம் ஜனாதிபதி இதன் உத்தரவையும் வழங்கியிருந்தார். தொடர்ந்து இந்த பிரச்சனை வளர்ந்து கொண்டு போறதால பேப்பர் கரெக்ஷனே நீ பாட்டுங்கோ, அதுக்கான தீர்வு டக்குன்னு தாரணும்னு சொல்லியிருக்கிறார்.
ஓகே. நாணய நிதிய குழுவோடு ஒப்பந்த திருத்தம் குறித்து பேச மாட்டோம் அரசாங்கம் அறிவிப்பு.
ம் ம்
அம்பாறை திருமலை மாவட்டங்களில் இணைந்து போட்டியிடுவதற்கு தயார்.
ம்
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் வந்து சொல்லியிருக்கிறார். அர்ஜுன மகேந்திரன் அழைத்து வரப்படுவார் அரசாங்கம் அறிவிப்பு.
ம்
கடவுச்சீட்டு விசா விவகாரத்திற்கு கடந்த அரசாங்கமே பொறுப்பு, அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் சொல்லியிருக்கிறார்.
ம்
அமெரிக்க ரஷ்ய தூதுவர்கள் ஜனாதிபதியோடு சந்திப்பு என்ற செய்தியும் வந்திருக்கேன்.
ம்
அடுத்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகை என்ற பக்கம் போனோம்னா, தமிழர் இறைமையை உறுதிப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் நேரில் வலியுறுத்து.
ம் ஓகே.
இது அவ்வளவு நல்லதா படையிலேயே.
இந்த சந்திப்பு நல்லதா படலையே. ஆனா இல்ல, நல்லதா மக்களுக்கு படும் என்று சொல்லி நாங்கள் நம்புறோம். ஒவ்வொரு அரசாங்கத்திலையும் இப்படித்தானே போய் பேசுவாங்க.
அப்படியா?
ஆனா அதுக்கான தீர்வுகள் அப்படியே இழுபட்டு கொண்டே போகும்.
ஆஹா.
ஒவ்வொரு எலெக்ஷனையும் குறிவைத்து குறிவைத்து பேசுவாங்க. ஆனா அப்படியே தீர்வின்றியே நாங்கள் நகருவோம்.
ஓகே
ஆனால் இந்த சந்திப்பு இந்த அரசாங்கத்தில் ஏதாவது தீர்வு மக்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புறோம்.
ஓகே. மத்திய வங்கி பிணைமுறை மோசடி வழக்கு நீதிமன்றத்தின் முன்னால் ரணில் நிறுத்தப்படுவார், அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத்.
ம்
ஓகே. புதிய அரசியல் அமைப்பினூடாக இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண நாடளாவிய ரீதியில் சர்வஜன வாக்கெடுப்பு, பொது தேர்தலின் பின் புதிய அரசு நடவடிக்கை என்கிறார் அமைச்சர் விஜித.
ம்
ஜனாதிபதி அனுரவோடு அமெரிக்க தூதுவர் சந்திப்பு நேற்றைய தினம் என்ன?
ம்
ஓகே. அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிட்டுமா? அமைச்சர் விஜித ஹேரத் கூறுவது என்ன? விஜித ஹேரத் சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களும் தான் தினக்குரலுடைய முக்கியமான செய்திகளா இருக்கின்றன.
அமைச்சரவை பேச்சாளர் தானே ஒவ்வொன்றாக கட்டம் போட்டு காட்டியிருக்கிறாங்க.
ஓகே.
ம்
தமிழ் மக்களை தேசமாக அங்கீகரித்தால் அனுரவோடு இணைந்து நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லி விக்கியா சொல்லியிருக்கிறார்.
ம்
எரிபொருள் விலை குறைப்பால் பஸ் கட்டணங்கள் 4.2% குறைப்பு.
ம்
ரணில் விலகிய கட்சியை எம்மிடம் ஒப்படையுங்கள், தேர்தல் கூட்டுக்கு சஜித் தரப்பு நிபந்தனையாம்.
ம்
நாங்கள் பிரிந்து நின்றால் ஆசனங்களை இழப்போம், இந்திய தூதுவரும் இதையே வலியுறுத்தினால் முன்னாள் எம்பி செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
IMF உடன் நின்று அரசு பேச போவது என்ன என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ஓ, இன்னைக்கு வந்துட்டாங்க அவங்க.
இன்றைக்கு பேசுகிறேன் என்ன? ஓ ஓகே
எனவே பேச போறாங்க. உயர்மட்ட சந்திப்புகள் சரமாரியாக நடக்கும் என்று நாளை மறுதினம் எல்லாம்.
சரி.
ம்
அனுரவை 12 வயதில் பிக்குவாக்க கூறினர். ஜனாதிபதியின் தாயார் பகிர்ந்த நினைவுகளாம் என்ன?
ம்
பிக்குவாக்கி இருந்தா இப்போ ஒரு நல்ல ஜனாதிபதி நாட்டுக்கு இல்லை. ஓகே,
ம் இல்லாட்டி பிக்கு ஒரு ஆள் ஜனாதிபதியாக வந்திருப்பார், முதல் தடவையா நடந்திருக்கலாம்.
அப்படி. ஓகே.
ம்
யுக்திய நடவடிக்கையால் பல அப்பாவிகள் பாதிப்பு, போதைப் பொருள் கடத்தக்காரர்கள் தப்பினராம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
ஓகே. அப்ப யுக்திய மூலமாக போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் வந்து தப்பத்தான் விடப்பட்டிருக்கிறார்கள். அப்படி.
ம்
புதிய அரசியல் அமைப்பு சர்வசன வாக்கெடுப்பு ரணில் மீது விசாரணை அறிவித்தார் அமைச்சரவை பேச்சாளர். ஈஸ்டர் தின தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை இது.
அதாவது இந்த அரசாங்கம் மக்கள் முதலாவது அவங்க வைத்த கோரிக்கைகள்ல அதிகமாக நாங்கள் பார்க்கறது இந்த ஊழல், லஞ்சம், முன்னாள் குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வுகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லித்தானே.
ஓ ஓ
எனவே அவை நிச்சயமாக செய்யப்படும் என்று சொல்லி அண்மையில் பிரதமர் ஹரிணி பாலசூரியாவோடு பேசும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, கட்டம் கட்டமாக எல்லாம் செய்யப்படும், எனவே அவசரப்பட்டு எதுவும் செய்யப்படாது, கட்டம் கட்டமாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்.
தமிழன் பத்திரிகையுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி அது ஒண்ணு.
ம்
பஸ் கட்டணம் குறைப்பு என்ற செய்தி வந்திருக்குன்னா, நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, கொழும்பில் தனித்து போட்டி டக்ளஸ் தேவானந்தா சொல்லி இருக்கிறார்.
ஓ இல்லை இல்லை, கொழும்புல நாங்கள் போஸ்டர் எல்லாம் பார்த்திருந்தோம்.
எப்படி ஒரு தன்னம்பிக்கை பாத்தீங்களா?
ஆனால் நான் பார்த்தேன் நேற்று அவற்ற போஸ்டருக்கு மேலே இன்னொருத்தர் வந்து இன்னொரு போஸ்டர் அடிச்சிட்டார்.
ஓகே. ஜனாதிபதி அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிடையிலான சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
கடன் மறுசீரமைப்பு குறித்து இதுவரை இணக்கப்பாடு இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு.
ம்
சிபாரிசு கடிதம் கொடுப்பது வழமை விக்னேஸ்வரன் சொல்லியிருக்கிறார்.
ம்
இது வந்து அந்த மதுபான சாலைகளுக்குரிய அனுமதி பத்திரம் தொடர்பான செய்தி.
இன்றைய தினம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளிவிட போறாங்க, வெளிவர போகுதாம்.
ஆமாம் ஆமாம்.
எனவே பார்ப்போம்.
ஓகே. இந்திய இலங்கை திட்டங்கள் மீளாய்வு பொது தேர்தலின் பின்னர் இறுதி முடிவு என்ற செய்தியும் வந்திருக்கேன்.
சரி, என்ன?
கந்தர் என்ன சொல்றாருண்டா, பார் லைசன் எடுக்க அனுமதி கொடுத்து போட்டு ஏதோ கற்றல் செயற்பாடுகளுக்கு உதவியது போல பேசுகிறார் விக்கி ஐயா. ஓகே, கந்தருக்கு சரியான இடங்கள்ல சரியா அடிக்க தெரியும் என்ன?
சரி சரி சரி.
ஓகே, தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, ஏற்கனவே சொன்ன அத்தனை செய்திகளும் இதுலயும் இருக்குது.
ம்
அப்படியே கீழே போனோம்னு சொல்லிச்சுன்னா, சர்வதேச சிறுவர் தினத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம்.
ம்
முன்னாள் MP Sridharan ஜனாதிபதிக்கு வாழ்த்துகின்ற செய்தி வந்திருக்கு.
ம்
வாகனங்கள் மீண்டும் அந்தந்த நிறுவனங்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கு.
ம்
அதே மாதிரி கட்சியின் தீர்மானங்களை மீறியவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட அனுமதி இல்லை சுமந்திரன் அவர்கள் சொன்ன விஷயம் வந்திருக்கு.
ம்
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதால் முன்னாள் எம்பிக்கள் ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்த முடியாது என்ற செய்தி இருக்கு.
ம்
அமைச்சர்கள் இருவர் இருந்த போதும் மட்டு மாவட்ட மக்களுக்காக நானே களத்தில் செயற்பட்டேன் சாணக்கியன் தம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
தொகுதி பங்கீடு முக்கிய விடயம், ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணக்கப்பாடு, இல்லையில் தனித்து போட்டி யாழ் கிளிநொச்சி தவிர்த்து களமிறங்குவோம்.
ம்
இது யார் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம்.
ம் ம்
ஓகே, மக்களின் ஆர்ப்பாட்டத்தை அடுத்து மன்னார் மதுபான சாலையை உடனடியாக மூடுமாறு பணிப்பு என்ற செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ம்
இது தினகரன் பத்திரிகை செய்தியாக இருக்கண்ண.
ஓகே.
இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகள் என. எனவே சிறப்பாக பரவலாக எல்லா செய்திகளையும் தந்திருக்கிறோம். மீண்டும் நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன்.
ஆமா, நாளைக்கு வந்து IMF உயர்மட்ட குழு இன்றைய தினம் வந்து என்னென்ன சந்திப்புகள் இடம்பெற்றது என்ற செய்தியை நாளைய தினம் எதிர்பார்க்கிறோம். இதை விட நாளைய தினம் இந்த செய்தியும் வரும். இந்த இஸ்ரேல் ஈரான் தாக்குதல், வான் தாக்குதல் இன்றைய தினம் நேற்று இரவு நடந்ததால இன்னைக்கு வரையில.
ஏவுகணை தாக்குதல்.
ஆமா, இஸ்ரேல் நோக்கி ஈரானுடைய அந்த ஏவுகணை தாக்குதல் நாளைய தினம் அதுவும் முக்கியமான செய்தியாக இடம் பிடிக்கும் என்று சொல்லி நம்புறோம்.
ஓகே, எல்லாத்தையும் வந்து ஷார்ட் நோட்ஸ் எடுத்துக்கொண்டு வந்து நான் உங்களுக்கு ஒப்பிச்சுட்டு போறேன். சரியோ?
ஓகே, அப்ப நாளைய தினம் சந்திப்போம்.
நன்றி, கட்டாயம் வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.